ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். wings of Joseph சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முட்டிடிச்சான் பாறை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக தேவசகாயம் பிள்ளை என்னும் இவரை என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமை பண்ணாங்க அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவங்க. அந்த சூழ்நிலையில தாகத்துக்கு தண்ணி வேணும்னு கேட்கும்போது அங்கிருந்த வீரர்கள் தர முடியாதுன்னு சொல்லவும், அவரை பிடிச்சு தள்ளிவிடவும், அவர் கீழே விழவும், அவருடைய கை மட்டும் அந்த மலை மேல போய் இடிக்கவும், அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்து அவருடைய தாகத்தை தணித்தது. அதற்கு சாட்சியாக இன்றளவும் அந்த குழியிலிருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. கடவுள் மேல நம்ம வைக்கிற பக்தி, நம்பிக்கை இதெல்லாம் எந்த அளவிற்கு உண்மையா இருக்குதோ அந்த அளவுக்கு கடவுளும் நமக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறது தேவசகாயம் பிள்ளை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த இடம் எங்க இருக்குது அப்படின்னா, நாகர்கோவில்ல இருந்து மார்த்தாண்டத்துக்கு போகிற வழியில புலியூற்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. Thank you.